දෙනවා. දෙනවාன்னு சொன்னா கொடுக்கிறது, தாரது. தாரதுக்கும் දෙනவாதான், கொடுக்கிறதுக்கும் දෙනவாதான். මම දෙනවා நான் கொடுக்கிறேன். එයා මට දෙනවා அவர் எனக்கு தருகிறார். விளங்கிட்டா? මම එයාට දෙනවා நான் அவருக்கு கொடுக்கிறேன். එයා මට දෙනවා அவர் எனக்கு தருகிறார். அப்ப தாரதுக்கும் දෙනවා, கொடுக்கிறதுக்கும் දෙනවා, ரெண்டு அர்த்தங்கள் இதுக்குள்ள வந்திருக்குது. அதே மாதிரி නිවනවා. නිවනவாண்டா இதுக்கும் சில அர்த்தங்கள் இருக்குது. என்ன தெரியுமா? உதாரணமா ஒரு லைட் போட்டிருக்குது. இந்த லைட்டை ஆஃப் பண்றது, லைட்டை அணைக்கிறது இருக்குது தானே, அதுக்கும் லைட்டுக்கு නිවනවා, லைட்டுக்கு නිවනවා, லைட்டை அணைக்கிறது. පහන නිවනවා. පහන என்று சொன்னால் விளக்கு. පහන නිවනවා விளக்கு அணைக்கிறது. அப்ப නිවනවාன்னு சொன்னா அணைக்கிறது, அதே மாதிரி நூக்குறது, இந்த மாதிரி அர்த்தங்கள் தரும். இன்னும் ஒன்று இருக்கு, என்ன தெரியுமா? ஒரு டீ இருக்குது, சரியான சூடா இருக்குது, அந்த சூட்டை ஆத்துறதுக்கு நாங்க சொல்றது නිවනවා. තේක නිවනවා, தேத்தண்ணிய ஆத்துறது, ஆத்துறதுக்கு නිවනවා அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செஞ்சுக்கொள்வோம், பயன்படுத்திக் கொள்வோம். அடுத்தது இன்னொன்று இருக்குது, என்னன்னு சொன்னா தாகம் இருக்கு தானே, தாகம் பசி இதெல்லாம் தீர்க்கிறது இருக்கு தானே, தீர்க்கிறதுக்கும் නිවනවා. බඩගින්න නිවනවාன்னு சொன்னா பசியை தீர்க்கிறது. තිබහ නිවනවාன்னு சொன்னா தாகத்தை தீர்க்கிறது. அப்ப தீர்த்து வைக்கிறது, அதாவது பிரச்சனையை தீர்க்கிறது இல்ல, அது විසඳනවා. விளங்கிட்டா? இது தாகத்தை தீர்க்கிறது, ஒரு பசியை தீர்க்கிறது, ஒரு ஏக்கத்தை தீர்க்கிறதுக்கு නිවනවා அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செஞ்சுக்கொள்வோம், பயன்படுத்திக் கொள்வோம். නිවනවාன்னு சொன்னா ஆத்துறது, அதே மாதிரி அணைக்கிறது, அதே மாதிரி தீர்க்கிறதுன்ற விஷயங்கள் இதுல அர்த்தம் தரும்.